எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுங்கிறதுல மக்கள் சேஃப்டி மாத்திரம். ஏய் ஐயோ, நல்லா தான் வாயில் வருது. அதாவது கொஞ்சம் வெளுத்ததெல்லாம் பால்னு தர நம்ம பையங்க இருக்காங்கல்ல, பையங்க பொண்ணுங்க, அதில் நானும் மனுஷன் தானே. அவர் அடுத்த பாரா சொல்கிறார். அடுத்த இந்த நேரத்தில் அத்தனை பேரும் பாதிக்கப்பட்டிருக்கும், எப்படி என்னால் ஊரை விட்டுட்டு கிளம்பி வர முடியும்? நான் திரும்ப அங்கே கிளம்பி வர முடியும்? போயாச்சு. எப்படி இவ்வளவு கல் நெஞ்சம் ஒருத்தன், இவ்வளவு பெரிய ஒரு ஒரு அதாவது அரக்க குணம் இருக்கிற ஒருத்தன், இவ்வளவு நடந்திருக்கு கண்ணு முன்னாடி போகுது. ஒருத்தன் காதுலையும் சொல்கிறான், ஒரு பொண்ணு பேரை சொல்லி காணவில்லை. அதில் ஒருத்தர் சொல்கிறார்ல, என் பிள்ளை அங்கே செத்து போச்சு. அவர் ஒருத்தர் சொல்லுவார், அந்த பிள்ளை அவர் சொன்னார் மைக்கில், அந்த பிள்ளை என் பிள்ளை தாங்க செத்தே போச்சுங்க அப்படின்னு இப்போ சொல்கிறார். காணவில்லை, அதை பார்த்து கொடுங்க தோலை, அது என்ன தம்பியலா அப்படின்னு ஏதோ சொல்லுவார் அப்படின்னு போயிட்டார். அது அடுத்த வேலை.
அஷ்மிகா 9 வயசுல ஒரு பொண்ணு காணுமா? தம்பிகளா கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க.
எப்படி கிளம்பி வர முடியும்? ஊரை விட்டு போயாச்சு. எப்படி நீ தான், நீ அந்த இடத்துலையே ஒரு நல்ல மனுஷன். நான் நல்ல தலைவன்லாம் சொல்ல மாட்டேன், ஆனால் ஒரு மனிதாபிமானம் மனசாட்சி இருக்கிற ஒருத்தன், துள்ள துடிக்கிற இருக்கிற துள்ள துடிச்சிக்கிட்டு இருக்கிற அந்த மக்கள் செத்து கிடக்கிறவங்க, நீ தான் 100 பாடி கார்டு வச்சுருக்க, அதில் கன்மேன் வேறு. அப்படி அப்படி மேலேருந்து அப்படி ஒரு குதி குதிக்கணும். குதிச்சு என்னாச்சு, சுற்றி வளையம் போடு. அன்னைக்கோட இந்த பிரச்சனை 41 செத்ததெல்லாம் இன்னைக்கு பிரச்சனையாக இருக்காது. ஓடிட்டு நான் திரும்பி வரத்தான் ஆசை. ஆனால் இது மாதிரி பிரச்சனை ஆயிருமா? எந்த வெங்காயம் சொன்னான்? ஏன்னா எவ்வளோ பெரிய தலைவன்லாம் வந்து இப்படி பிரச்சனை ஆகும்போது அவர் ஸ்பாட்டுக்குள்ளே நீ ராகுல் காந்தி வாக்கியம் பார்த்துருக்கியா? ஆ? இதை விட கூட்டத்தோடு போனான் இருந்தாலும் சத்தமே தெரியாது. நீ நாங்கள் உங்கள் ஊர் பனையூரை ஏதோ 3-4 வீடு இருக்க, எந்த வீட்டிலேருந்து நீ கிளம்புறியோ கிளம்புன வெளியேருந்து நல்ல வேளை உள்ளே வந்து அந்த பாத்ரூம் மாத்திரம் காமிக்கலை, மற்ற எல்லாத்தையும் காமிச்சிருவாங்க. அப்படியே அங்கேருந்து சார் வராரு போகிறாரு போகிறாரு போகிறோன்னு மொத்த வியாபாரம் ஃபுல்லாக ஃபுல் வியாபாரம்.